ஓம் சுவாமியே சரணமையப்பா. கடவுள் இருக்கும் உலகத்திலே மனிதர் நடமாட்டம் இருக்கிறது. மனிதர் நடமாட்டம் ஆடி அடங்கினால் கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. சின்ன சின்ன கதைகள் எல்லாம் பெரிய புராணங்களா மாறியது. பெரிய பெரிய புராண கதைகள் அனைத்தும் சிறிய கதைகளா மாறியது. கதையில் வாழும் கடவுளெல்லாம் வாழ்ந்த காலம் தெரிகிறது. கடவுள் வாழும் காலமெல்லாம் அவர் காலடியில் கிடக்க துடிக்கிறது. கடவுள் இருக்கும் உலகத்திலே மனிதர் நடமாட்டம் இருக்கிறது. மனிதர் நடமாட்டம் ஆடி அடங்கினால் கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. மனிதர் உலகம் பொய்யுலகம், கடவுள் உலகம் மெய்யுலகம். மனிதர் உலக வாழ்க்கையை வெறுத்து கடவுள் உலகம் தேடுகிறது. மனிதர் உலக வாழ்க்கையை வெறுத்து கடவுள் உலக வாழ்க்கை தேடுகிறது. மனிதர் உலக பந்த பாசம் அனைத்தும் இங்கு போலியே. கடவுள் மேல் பக்தி மட்டும் அளவு கடந்து இருக்கிறது. கடவுளுக்கும் தெரியுமே, நடப்பது அனைத்தும் தெரியுமே. தெரிந்த பின்பு கடவுளும் கை கட்டி நிற்கிறாரே. பொய்யுலக மனிதர்களை ஆட்டம் போட வைக்கிறாரே. வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி அனைத்தையும் அவரே பிடுங்குகிறாரே. கடவுள் இருக்கும் உலகத்திலே மனிதர் நடமாட்டம் இருக்கிறது. மனிதர் நடமாட்டம் ஆடி அடங்கினால் கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. உழைத்திருந்தால் பயனில்லை, உழைத்தவனுக்கு மரியாதை இல்லை. பணங்காசு வைத்திருந்தால் சகல நண்பர்களும் வந்து சேர்கிறார். உண்மையாக இருந்து விட்டா உலகம் அவருக்கு பிடிப்பதில்லை. காசி ராமேஸ்வரம் சென்று அவரும் கதையே முடித்திருக்கான். நம்பிக்கை உலகில்லை, வாழ்ந்து பார்த்தாதான் தெரிகிறது. இன்னும் என்ன அனுபவிப்போம் என்று மனமும் கலங்கி நிற்கிறது. இந்த உலகத்தில் வாழ நமக்கு என்ன தகுதி வேண்டும்? தெரிய வேண்டும், தெரிய வேண்டும்.
கட்டாயம் தெரிய வேண்டும். கடவுள் இருக்கும் உலகத்திலே மனிதர் நடமாட்டம் இருக்கிறது. உண்மை பேசினால் மதிப்பு இல்லை, உண்மை பேசும் மனிதர்கள் பாவம். பொய்ய பேசி வாழ நினைத்தா உயிரை விடவும் மனம் துடிக்கிறது. கலங்காதே மயங்காதே, எது நடந்தாலும் கடவுள் செய்ய. உன்னை ஆட்டி வைக்கும் விதியையும் கூட உன்மதியால் வெல்ல முடியும். சொல்கிறேன் சொல்கிறேன், வாழ வழி சொல்கிறேன். பயத்தை போக்கி வாழ்ந்து பாரு, உன் வாழ்க்கையும் சிறப்பாகும். பெரிய பெரிய மேதைகள் எல்லாம் முயற்சி பண்ணி வென்று வந்தார். நாமும் அதுபோல் முயற்சி செய்தா முடியாதது என்று ஒன்றும் இல்லை. வேண்டுமே வேண்டுமே புலனடக்கம் வேண்டுமே. புலனடக்கம் இல்லாவிட்டா துயரம்தான் மிஞ்சி இருக்கும். மகிழ்ச்சி என்ற ஒன்று மட்டும் வாழ்க்கையில் வேண்டுமென்றால் கடவுள் மட்டும் கூட இருக்க மனதை எப்போதும் தயார் பண்ணிக்கொள். கடவுள் மட்டும் கூட இருக்கா என்று மட்டும் நினைத்துக்கொள். சொல்கிறேன் சொல்கிறேன், என் ஐயப்பனை பற்றி சொல்கிறேன். அடுத்தடுத்த பாடல்களில் நான் பட்ட கஷ்டத்தை சொல்கிறேன். சொல்கிறேன் சொல்கிறேன், என் ஐயனை பற்றி சொல்கிறேன். அடுத்தடுத்த பாடல்களில் என் ஐயனிடம் அருள் பெற்ற கதையே சொல்கிறேன். சொல்கிறேன் சொல்கிறேன், என் ஐயனை பற்றி சொல்கிறேன். நாமும் வாழும் இந்த உலகில் வாழ வழியே சொல்கிறேன். கடவுள் இருக்கும் உலகத்திலே மனிதர் நடமாட்டம் இருக்கிறது. மனிதர் நடமாட்டம் ஆடி அடங்கினால் கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. கடவுள் நடமாட்டம் நிலைக்கிறது. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை அனுப்பி அவங்களையும் பார்க்க வச்சு பயனடைய வைங்க.